நாமக்கல் மாவட்டம் tiruchengode Congress கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகையை இழிவாக பேசிய பாஜக தமிழக தலைவர் அண்ணாமலை அவர்களை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். காங்கிரஸ் கட்சியின் தமிழ்நாடு தலைவர் செல்வ பெருந்தகையை இழிவாக பேசிய பாஜக தமிழக தலைவர் அண்ணாமலையை கண்டித்து தமிழகம் முழுவதும் பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்று வரும் நிலையில் நாமக்கல் மாவட்டம் tiruchengode அண்ணா சிலை முன்பு காங்கிரஸ் கட்சியினர் நாமக்கல் மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வகுமார் தலைமையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அண்ணாமலையை கண்டித்தும் நீட் தேர்வுக்கு எதிராகவும் ஒன்றிய அரசு பூந்து வந்துள்ள சட்ட திருத்தங்களுக்கு எதிராகவும் முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய நாமக்கல் மேற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் சர்வேயர் செல்வகுமார் கூறும்போது, தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகையை இழிவாக பேசிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். அவர் நாமக்கல் மாவட்டத்தில் எங்கு வந்தாலும் அவருக்கு கருப்பு கொடி காட்டுவோம் என்று கூறினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் tiruchengode ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர் ஜெகநாதன், காங்கிரஸ் கட்சியின் மூத்த உறுப்பினர் ராமசாமி, காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் மாவட்ட பொன்னுச்சாமி உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு அண்ணாமலைக்கு எதிராகவும் நீட் தேர்வுக்கு எதிராகவும் சட்ட திருத்தத்திற்கு எதிராகவும் முழக்கங்களை எழுப்பினர்.
அண்ணாமலை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் திருச்செங்கோட்டில் நடைபெறுகிறது. தமிழ்நாட்டில் பொய்யான பிரச்சாரங்களையும் பொய்யான கட்டுக்கதைகளையும் அவிழ்த்து மாநில தலைவர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களை இழிவுபடுத்தும் வகையில் நடைபெறுகின்ற இந்த பேச்சுக்களை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டம் இதோடு முடியாது. வரும் காலத்தில் அண்ணாமலை நாமக்கல் மாவட்டத்தில் எங்கு வந்தாலும் அவருக்கு கருப்பு கொடியை காட்டி கண்டனத்தை நாம் தெரிவிப்போம் என இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். அவருடைய அவதூறு பேச்சுக்களை வாபஸ் வாங்கவில்லை என்றால் இந்த காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் தொடரும் என இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்.